நீங்க கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றேன் குர்ஆன். இது அல்லாஹ் சொன்ன என்ன அர்த்தம்? நபியே, உனக்கு நாங்கள் அவ்வளவு தத்துவத்தை நான் கொடுத்திருக்கிறேன், நீங்கள் கொடுத்து நான் பார்க்க வேண்டும். நான் ஏன் எல்லாரும் கேட்பாங்க, அது என்ன இருக்கு? நீங்கள் கொடுத்து நான் அதை பார்க்க வேண்டும், நீங்கள் கொடுங்கள் நபியே. இப்ப நபி என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவங்கள் கொடுத்தாங்க, மற்ற சஹாபா வலிமார்கள்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையையும் கொடுத்தாங்க. பாத்தீங்களா? அவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க, மற்ற சஹாபாக்கள் வலிமார்கள் பூரா கொடுக்கிற தன்மையையும் கொடுத்தாங்க. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது. அல்லாஹ், நம்ம இல்ல, ரப்புல் ஆலமீன். அவனால முடியும். முடியும் என்பது முடிஞ்ச ஒரு காரியம் இல்லையா? அவனால முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா, அவங்க முடியும். சரி, அப்படி கொடுத்திருக்க அவர் வசீலா தேடி இருக்கிறார்களா இல்லையாண்டா, அவங்க ரசூல வசீலா தேடி இருக்கிறார்கள். நான் சொல்றதெல்லாம் புகாரி, முஸ்லிம், திருமதி, அபூதாவூத், வேற வேற கண்ட கணக்கில் வரல, இதுலயே வருகிறது. மிஷ்காத்துல நீங்க பார்க்கலாம், ஒளிச்சீர பாடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. புகாரில் நீங்க பார்க்கலாம், ரசூலா சொல்லுவாங்க ஒளி செஞ்சு போட்டு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஹக்கி சாயிலின பிஹக்கி மம்ஷாயி இலைக்க யா ரசூல் யா அல்லாஹ்னு கேட்டிருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒளி செஞ்சு போட்டு துஆ, இறைவா உன்னிடத்தில் கேட்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தை கொண்டு நான் கேட்கிறேன், அவங்களை கொண்டு அவங்க போட்டு அவங்க கேட்கிறாங்களா? உன்னிடத்தில் தொழுகை நடந்து வர்றாங்களே அவங்க போட்டா நான் கேட்கிறேன், அந்த பொருட்டா துவா ஒத்துக்கொள்ளுங்கள். ரசூலா வசியா தேடிருக்காங்க பாருங்க. அல்லாஹ் நீ தா என்று கேட்கவில்லை, ரசூல் சொல்ல தந்து கேட்டுவிட்டு அல்லாஹ் தாலாக்கு அடுத்த செகண்ட்ல கொடுத்துருவான், யோசிக்க மாட்டான். யோசிச்சதாக சரித்திரமே கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி முஜீபு தரத்து தாய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரே என்னன்னா துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க பேரே ஒரு பேர். அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கடா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஹக்கி சாயில்ன பிஹக்கி மம்சாயி, ரவாஹு புகாரி முஸ்லிம் மிஷ்கா. என்ன சொல்றாங்க? இறைவா உன்னிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு துவா செய்யக்கூடிய குருமத்தை கொண்டு அவங்களுடைய பரக்கத்தை கொண்டு என் துவா ஏற்றுக்கொள்வாயாக. இறைவா உன்பால் நடந்து வர்றாங்க, தொழுகைக்கு நடந்து வர்றாங்கல்ல, அவங்களுடைய குருமத்தை கொண்டு என்னை ஏற்றுக்கொள்வாயாக. அர்த்தம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வசீலா தேடி இருக்கிறார்கள். அப்ப நமக்கு சுன்னத் தேட வேண்டும். அது மட்டும் இல்ல, அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய அம்மா ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு தஆலா மௌத்தாயிட்டாங்க. அவங்க யாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு தாய், மௌத்தாயிட்டாங்க. மௌத்தான உடனே ஜனாசாவை கொண்டு கபருஸ்தானம் கொண்டு வச்சு கபரு தோன்றாங்க. கபரு தோன்ற வரைக்கும் சும்மா இருந்துட்டு ரசூல்லா உட்கார்ந்து இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்ச பின்னால அவங்கள இறங்கி புள்ள குழி அவங்க ரசூல்லாவே தோண்டி அந்த குழி ரசூல்லாவே படுத்துக்கிட்டாங்க. படுத்துக்கிட்டு துவா செஞ்சாங்க, இறைவா எனது தாய் ஃபாத்திமா ரலியல்லாஹு மறந்து மௌத்தாயிட்டாங்க, அவங்களுடைய பாவத்தை மன்னி வஸ்ல முத மதுஹலஹா பிஹக்கி நபியிக வல் அன்பியாய் மின் கபிலி, ரவாஹு அபூ தாவூத்.
யார் என்ன கேட்டிருக்காங்க? இப்னு ஹிப்பான், அஹ்மத் அன் அபி சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா என்ன கேட்டாங்க? இறைவா, எனது தாய் ஃபாத்திமாவுடைய பாவத்தை உனது நபியை கொண்டு பொருட்டால், முந்தைய நபிமார்களின் பொருட்டால் மன்னிப்பாயா வசீலா. ரசூலுல்லாஹ் வசீலா தேடி இருக்கிறார்கள். அல்லாஹ் கேட்ட, யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், இந்த தாயுடைய பாவத்தை மன்னிப்பாயா என்று கேட்டிருக்கலாமா அல்லவா? கேட்கவில்லை. உனது நபியின் பொருட்டால், எனக்கு முந்தி வந்த நபிமார்கள் பொருட்டால் இவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, வசிய மதுஹலஹா, அவருடைய கபரை விஸ்தீர்ணமாக்கி வைப்பாயான்னு கேட்டாங்களா இல்லையா? ஏன் கேட்டாங்க? ரசூலுல்லாஹ் கேட்டா சுன்னத்தாயிடும், நாம் அதை செய்வது கடமை. அப்படி வசீலா நமக்கு சுன்னத் என்று காட்டித் தருவதற்காக வேண்டி சும்மா சொல்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க வசீலா தருவது சொல்லி போட்டு போயிருக்கலாம், அவங்களே செஞ்சு காட்டினாங்க. அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தவர்கள். வழங்கணும் முதல் வார்த்தை, அந்த முதல் வார்த்தையை வழங்கணும். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தவர்கள். வார்த்தை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் வார்த்தை. அப்ப என்ன, நீங்கள் வசீலா தேடுங்கள், நானும் தேடுகிறேன். அது எத்தனை பரக்கத்து இருக்கு, என்னை பின்பற்ற பரக்கத்து ஒண்ணு இருக்குது. நானும் வசீலா தேடிருக்கிறேன், வசீலா இஸ்லாத்துக்கு முக்கியமானது, நீங்களும் தேடுங்க. துஆவுல முக்கியமானது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதன்மை வைப்பது வசீலா தான். நம்ம அல்லாட்ட கேட்டா நம்ம தர அல்லாஹ் தெரிய கேட்க மாட்டான். அந்த நபிமார் கொண்டு வந்து ஏத்துக்கிடுவாங்களா இல்லையா? ஏத்துக்கிடுவாங்க. எவ்வளவு ஒரு லேசான ஒரு வேலை. அல்லாஹ் அந்த பரிவாரம் கொண்டு, என் சேகுமார் கங்கு செல்வது அம்மா நாயங்களை கொண்டு, அதே மாதிரி மைனாண்டவங்களை கொண்டு, அது பரிவார நபிமார்களை கொண்டு ஏத்துக்கிட்டு லேசா ஏத்துக்கிடுவான். சர்டிபிகேட்ல பார்த்து அது கையெழுத்து போட்ட மாதிரி அதிகாரி முடிஞ்சு போச்சு சோழி. அதுக்கு தான் ரசூலா சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வசீலா தேடி இருக்கிறார்கள், ஹயாத்துல தேடி இருக்கிறார்கள். ஒருத்தர் ரசூலோட வந்தார், உதுமான் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஹீஹான ஹதீஸ், ரவாஹு திர்மிதி, இப்னு மாஜா, அபூ தாவூத், பைஹகி, தபரானி பில் முஅஜம் அல் கபீர் இது ரிவாயத் செய்றாங்க. உதுமான் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உதுமான் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேக்குறாங்க, ரசூலோட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க வந்து யா ரசூலுல்லாஹ், எனக்கு வந்து ஒரு தேவை இருக்குது, எனக்கு கண்ணு தெரியல, எனக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க ரசூலா சொன்னாங்க, நீ இங்க பொறுமையா இருந்தா மறுமையில் இன்னும் நம்ம பரக்கத்தா இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு இப்பயே வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இப்பயே துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ரசூலா நீ ஒளிச்சிட்டு வா, ரெண்டரை காய தொழு, இந்த துவா நீ போது, அல்லாஹும்ம இன்னி அத்தவஜு இலைக்க பி நபியிக ரஹ்மான் யா முஹம்மத் இன்னி அத்தவஸ்ஸலு இலா ரப்பிக்க அன் தக்லி ஹவாயிஜி ஷஃபிஉ ஃபிய்ய காம வ அப்சர. ரவாஹு பைஹகி, இப்னு மாஜா, அபூ தாவூத். அந்த உதுமார் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு ரசூலோட வந்து சொன்னா, ரசூலா ரெண்டரை காயத்தை நீ தொழு, ஒளிச்சிட்டு வா, ரெண்டரை காயத்தை தொழு, இந்த துவாவை படி, இறைவா உனது நபியின் பொருட்டா, ரஹ்மத்தான் நபியின் பொருட்டா நான் கேட்கிறேன். முஹம்மதே கேட்ட முடிஞ்சிடலாமா இல்லையா? திருப்பி யா முஹம்மதே துவா அல்லாஹ் கேட்க, முஹம்மது நான் உனது ரப்புரத்தில் கேட்கிறேன், என் தேவை தீர்ப்பதற்காக வேண்டி கேட்கிறேன், என் தேவை தீர்த்து என்று கேட்டார்கள்.
கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த சஹாபாக்களை உட்கார்ந்து நாங்கள பேசிக்கொண்டே இருந்தோம். உடனே அவர் எழுந்து விழுந்தார். குருடரா இதுக்கு அடையாளமே இல்லாம கண் பார்வையோட வெளியே வந்தான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலேயே தான் வசீலா தேடி இருக்கிறார்கள். பொது ஹதீஸ்கள்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை வைத்துக் கொண்டு ஒரு இன்னொரு நபியை இன்னொரு சஹாபியை தேட சொல்லி அந்த வசீலாவால் அவர் பெற்ற பயனை நமக்கு காண்பித்திருக்கிறார்கள். அந்த கண்குடான சஹாபி ரசியா முஹம்மத் இன்னி அத்தவஜி இலா ரப்பிக அத்துலில் ஹவாயிஜ சஃபிஉ ஃபிய்ய ரவாஹு அபூ தாவூத் திர்மிதி. அவங்க அந்த யா ரசூலுல்லாஹ், உங்க நபியே, உங்களோட ரப்பிடத்தில் நான் கேட்கிறேன், எனக்கு நீங்க சபா செஞ்சு கண் பார்வை வாங்கி தாருங்கள் என்று சொன்ன உடனேயே அவர் கண் பார்வை பெற்று வந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்கிறார்கள். வசீலா ரசூலா தேடி இருக்கிறாங்க, வசூலா சொல்லி கொடுத்திருக்காங்க. சொல்லி கொடுத்த சஹாபாக்கள் பார்த்து நம்ம சொல்றாங்க, நம்மகிட்ட சொல்றாங்க. திருமதி பைஹக்கில திரும்பியில மோசமான வாய்ப்பு வருது, நாங்கள் அவரை கண் பார்வையாக பார்த்தோம் என்று பைஹக்கில வருது. திருமதி சிஹாசித்தால் நடுநாயகமானது இல்லையா? இதே ஹதீஸை சஹாபாக்கள் பின்னால அவங்க தேவைப்பட்ட போதெல்லாம் பிள்ளை எல்லா சஹாபா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த அந்த சொல்லி கொடுத்த துவா ஓதி அவங்க பயன்பெற்றிருக்காங்க. இந்த ஹதீஸை ரசூல்லா சொல்லி துவாவை சொல்லி கொடுத்து ரசூல்லா காலத்துல பயன்பெற்றிருக்காங்க. இதே சஹாபா பார்த்திருந்து பிற்காலங்கள்ல எல்லா சஹாபாக்களும் பின்னால மக்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களும் பயன்பெற்றிருக்காங்க. வசீலாவா பயன்பெற்றிருக்கிறாங்க ஹதீஸ்ல தாக்கம் நிறைய இருக்கு. ஓ சொன்ன திருமதி இப்னு மாஜா இப்படி ரிவாயத் இருக்குது, இப்படி ஒரு ஹதீஸ் பதிவாயிருக்கு. இந்த உதுமான் பின் ஹுனைஃபுடைய சொன்ன துவாவை தெரிந்த ஒரு சஹாபி இருந்தார் பக்கத்துல. இப்போ உதுமான் ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒருத்தர் போய் போய் பார்க்கணும், அவங்க ஹலீஃபா பெரிய ஜனாதிபதி, அதில் போய் யாரும் போய் பார்க்க முடியாது. பார்க்க முடியாதனால என்ன செஞ்சாங்க, போய் போய் என்ன செஞ்சாங்க, ஒருத்தர் போய் பார்க்கணும் பார்க்கணும் போய் இப்படி திரும்பி திரும்பி வந்துடுறாரு. இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த ஒரு சஹாபி என்ன சொன்னாரு, இங்க கூப்பிட்டாங்க அவங்கள, என்ன நான் இந்த மாதிரி அவங்கள பார்க்க போனேன், உதுமான் ரலியல்லாஹு தஆலா அங்க ஹலீஃபாவை அந்த எஜமான பார்க்கவே முடியல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு சொன்னோன்னா, எங்க வா இந்த துவாவை நீ ஓ ரெண்டரை காய தொழுது, இந்த ரெண்டரை காய ஒழிச்சிட்டு வா, ரெண்டரை காய தொழுது இந்த துவாவை ஓது, துவா ஓதிப்பட்டு அல்லாட்ட கேளு உனக்கு எல்லாம் சரியான்னு சொன்னோன்னா அதே மாதிரி ஒழிச்சிதார், ரெண்டரை காய தொழுதார், இந்த துவா ஓதுன அல்லாஹ் யா முஹம்மத் இன்னி இன்னி அத்தவஜு இதா ரப்பிக்க அன் துக்லி ஹவாய் ஷஃபிஉ ஃபிய்ய என்ற துவாவை ஓதினார். உடனே உஸ்மான் அல்லாஹ் ஆள் வந்துருச்சு. இவரை கூப்பிட்டு என்ன மணி தேடி வந்தியாமல அவர் உடனே கூப்பிட்டு வந்தாங்க. போனாங்க, உட்காந்து பேசினாங்க, அவர் ஹாஜி நிறைவேறிடுச்சு. இந்த வசீலாவால் ஒரு சஹாபியுடைய தேவை நிறைவேற்ற செய்தியை இப்னு மாஜா பதிந்து வைத்துள்ளது. சஹாபாக்கள் வாழ்ந்த காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலா தேடி இருக்கிறார்கள், வசீலாவை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். வசீலா சொன்னதை நிறைவேற்றியதை சஹாபாக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த நிகழ்ச்சி எல்லாம் ஹதீஸ் கிரந்தங்கள் சஹீஹான ஹதீஸாக பதிவு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே வசீலா என்பது சுன்னத் ஜமா இஸ்லாம் அனுமதித்த ஆமோதித்த அதை ஏவிய ஒரு செயல் என்பது யாரும் தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மையான ஒரு விஷயம் என்பது வசீலா. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலா என்றால் ஹயாத்துல கொடுத்திருக்கிறாங்களா இல்லையா? வசீலா என்றால் கேட்பது, அவர் போட்டா கேட்டா அப்ப அவர் வரலாமா ஒரு கேள்வி வரலாம். அது இஸ்திகால் இஸ்திகால் வரவும் செய்யும். இப்பயும் இது ஹயாத்துல ரசூலுல்லாஹ் கொடுத்திருக்காங்களா இல்லையா?
வசீலா தேடி இருக்காங்கிறது ஒண்ணு இருக்கட்டும், கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி கேட்டு அது நடந்திருக்கா இல்லையா அப்படின்னா நடந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலா தேடி இருக்காங்க. ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரும் உட்கார வச்சுக்கிட்டு அல்லாஹும்ம இன்னி உஈதுகுமா மின் குல்லி ஷைத்தானில் லாரத்தின் வ ஐனில் லாமத்தின் அப்படின்னு சொல்லி மந்திரிப்பாங்களாம். இறைவா, இந்த ஹசன் ஹுசைன் ரெண்டு பேருக்கு அல்லாஹ் எல்லா சைத்தானை விட்டும், எல்லா தீங்கான புழு பூச்சிகளுடைய தீங்கை விட்டும், இவர்களுடைய அதே மாதிரி கண் படுறது கண்ணேரை விட்டும் காப்பாற்றுவாயாக என்று துவா செய்வார்கள். சொல்லி சொல்லுவாங்க. இதே வார்த்தை என் தகப்பான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஓதி மந்திரிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய ஒன்றை இவங்க ஓதியிருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பழக்கத்தை நாடி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸ் வருது, திருமதியில வருது ஹதீஸ். நான் சொல்றது பூரா சிஹாஸ் தரக்கூடிய ஹதீஸ்கள் தான், சஹீஹான ஹதீஸ்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்கள் மார்க்கு மந்திரித்ததனுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. இது வசீலா. அதே மாதிரி இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அடிமையை தப்பிச்சுட்டு அடிக்கிறாங்க. அவுது பில்லாஹி அவுது பில்லாஹிங்கிறாங்க. அல்லாஹ் கொண்டு நான் பாதுகாப்பு தேடுறேன், அல்லாஹ் நான் ரட்சிப்பு தேடுறேன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அவுது பி ரசூலுல்லாஹ் சொன்ன விட்டுட்டாங்க. ரவாஹு முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம். வசீலா அப்துல்லாஹ் மசூத் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய சஹாபி. அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றதா அந்த ஹதீஸ் வருது. அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அடிமையை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ரசூல் அல்லாஹ் கொண்டு பாதுகாப்பு தேடுன்னு சொல்ல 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 அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவுது பி ரசூலுல்லாஹ் சொன்னோன்னே ரசூலுல்லாஹ் கொண்டு நான் பாதுகாப்பு தேடுன்னு சொன்னோன்னே விட்டுட்டாங்க. இப்ப அல்லாஹ் லேசா காட்டல, வசீலா முக்கியத்துவம் இப்னு மசூத் அவங்க சொல்லி தர்றாங்க. இந்த ஹதீஸ் யார் பதிவு முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் சொன்னே விட்டுட்டாங்க இப்னு மசூத் இல்லாதலான். அப்ப சஹாபாக்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்? சஹாபாக்கள் தானா இந்த இஸ்லாத்துக்கு அடித்தளம். அஸ்ஸாபிக்கு நபர் முஹாஜிர் அன்சார் வல்லதி துபில் யஸர் ரலியல்லாஹு சஹாபாக்களை பொருந்திக் கொண்டவனே அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்ட, பின்பற்றியவர்களை அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்டான். பார்க்கங்க, சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தீர்மானம். மை ஷாஹிதி ரசூல் பாதமா தபியன் ஹுதா வ யத்தபி கைர சபீலில் முஃமினீன. சஹாபாக்களுடைய மார்க்கம் அல்லாத வேற மார்க்கத்தை பின்பற்றியவர்களுக்கு நரகம் சொல்றாங்க குர்ஆன்ல. சஹாபாக்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க? ரசூலுல்லாஹ்வின் வசீலா தேடுங்கள், நாங்கள் தேடினதுக்காண்டி விட்டு கொடுத்திருக்கிறோம். அவது பேர் ரசூலுல்லாஹ் விட்டுட்டாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதே வசீலா என்பது உண்டு, உண்மையானது உண்மையானது உண்மையானது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி அதை ஒரு இன்னொரு சொன்னாங்க. ரசூல் நீங்க எந்த இடத்துல போய் இறங்குனீங்கன்னா ஆனால் இந்த துவா ஓதிக்கிட்டீங்களா ஒண்ணுமே செய்யாது அப்படின்ட்டு ஹவுலா இப்னு ஹக்கீம் அப்படிங்கிற ரிவாயத், அதாவது முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வருது. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்ஹா மின் ஷர்ரி மா ஹலக் அப்படிங்கிற துவா. இந்த துவா அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்ஹா மின் ஷர்ரி மா ஹலக் அப்படிங்கிற துவாவை நீங்கள் ஓதினீர்களேயானால் ஒரு இடத்துல உட்கார்ந்து போய் இருந்து அங்க அந்த இடத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்குமே ஆனால் இந்த துஆயை ஓதுவீர்களேயானால் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யாதுன்னு சொல்ல சொன்னாங்க. அப்ப கலிமாத்தில்லாஹி தாமாத்தின்னா என்ன? இந்த கலிமத் என்பது மனிதன் அர்த்தம் அரபியில, தாமத் என்பது பூர்ணமானவர்கள். பூர்ணமான மனிதர் யார்? முழுமையான மனிதர் அவுலியாக்கள் தானே, நபிமார்கள் தானே. அல்லாஹ் குர்ஆன்ல கலிமத்துஹு அல்கஹா இலா மரியம, அல்லாஹ் தஆலா தன் கலிமத்தை மரியத்துக்கு கொடுத்தாண்டா. ஈசா கலிமான்னு சொல்றேன். அப்ப கலிமான்னா மனிதர், நபி, ரசூல். தாமத் என்றால் முழுமையானவர்கள். இப்ப முழுமையான மனிதர் யார் என்றால் நபியா இருக்கணும், ரசூல் அல்லாஹ் அவுலியாக்களா இருக்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்காங்க, அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்தி, அவுலியாக்களை கொண்டு நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று துஆவை நீங்கள் ஓதுவீர்களானால் எந்த இடத்திலும் உங்களுக்கு தீங்கு செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரவாஹு முஸ்லிம். ஹவுலா பின்த் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க. இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள் முஸ்லிம். ரவாஹு முஸ்லிம். அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா என்று நீங்கள் கேட்க துஆ செய்ய வேண்டும். செய்திகளையானால் உங்களுக்கு எந்த விதமான இடத்திலும் உங்களுக்கு தீங்கு நேராது சொல்லிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ் இந்த அவுலியாக்கள் பொருட்டால் எங்களை பாதுகாக்கணும்னு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வா. சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருக்காங்களா ஹயாத்திலேயே? மௌத்து பின்னால பேசிட்டு வருவான். வசீலா இருக்குது, ரசூலா பொருட்டா அல்லாஹ் அவுலியாக்கள் பொருட்டா அல்லாஹ் காப்பாத்துவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரசூலா கொடுத்துருக்காங்களா? ரசூலா கொடுத்துருக்காங்க. ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய மக்பராவுக்கு முன்னால் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ரசூலுல்லாவால் எல்லாத்தையும் கொடுக்க முடியும், அல்லாஹ்வின் தீர்மானம், யாரால் மறுக்க முடியுமா? ரசூலுல்லாவா, அவுலியாக்களா, சஹாபாக்களா, இமாம்களா எல்லாத்தையுமே கொடுக்க முடியும். முஸ்லிம்கள் கேட்கும் அத்தனை ஒரு தேவைகளை தீர்க்க முடியும் என்பது இறைவனின் தீர்மானம். யாராலும் மறுக்க முடியாது, மறுக்க கூடாது. அது முஸ்லீமா இருக்க முடியாது. அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு காட்டணும். மதீனாவுடைய மக்பரா வெளியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருக்காங்க, சஹாபாக்கள் முன்னாடி உட்கார்ந்திருக்காங்க. ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்றாங்க, இந்த மதீனா மக்பரால இருந்து 70,000 மக்கள் எவ்வளவு கியாமத் அன்னைக்கு கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போக வேண்டாங்க. சஹாபாக்களுக்கு எப்படி இருக்கும்? நம்மளுக்கு மௌத்து அடங்கன்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா? இந்த மதீனா மக்பராவில் 70,000 முஸ்லிம்கள் யௌமுல் கியாமத் அன்னைக்கு கேள்வி கணக்கு இல்லாம மனத்துல சொர்க்கத்துல கொண்டு போடுவான் அப்படின்னு சொன்னாங்க. உட்காசாங்க சஹாபியன் சார், யார சொல்லல எனக்கும் சொர்க்கம் வேணும்னு சொன்னோன்னா சரி உனக்கு சொர்க்கம் இருக்குன்ட்டாங்க. சரி, உந்த அன்சாரி சஹாபி அன்சாரி அவர் சொர்க்கத்தை வாங்கிட்டாரா இல்லையா? அப்ப இன்னும் சஹாபி வந்துருச்சு. அப்ப உதத்துல சார் யார சொல்ல எனக்கு சொர்க்கம் வேணும். சபக பிஹா உக்காசா ரவாஹ முஸ்லிம். ஒரு இடம் இருந்தது மிச்சம் என்று அதே உக்காசா கேட்டு வாங்கி கொண்டாருன்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூலுல்லாவுக்கு அன்னன்னைக்கு என்னமோ பட்டியல் கிடைக்குது, அதை பூரா ரசூலுல்லாஹ் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு தீர்ந்து விட்டது, நாளைக்கு வான்னு சொன்ன மாதிரி இருக்கா இல்லையா? அவர் இந்த ஹதீசுக்களை வழக்கு எழுதுறாங்க, இமாம்கள் ஹதீசுகளை அந்த நிபுணர்கள் போல எழுதுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சொர்க்கத்தில் ஒரு பகுதியை பிரிச்சு கொடுத்துட்டேன். அந்த பகுதியில ரசூலுல்லாஹ் யாரை கண்டாலும் அந்த ரசூலா கூட்டு போகலாம், யாருக்கு போனாலும் சல்ல சொர்க்கத்தை தரலாம் என்பது பொருள் என்ற ஹதீசுக்கு விளக்கம் எழுதுகிறார்கள்.
ரசூலுல்லாஹ்வால் முடியும் நிச்சயமாக அப்படிங்கிற இந்த ஹதீஸ் சொல்றது. ரவாஹு முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம். அதுக்கு மேல சரியான கிரந்தங்கள் கிடையாது என்பது ஒட்டுமொத்த தீர்மானம், உலமாக்களுடைய ஒட்டுமொத்த தீர்மானம் அதுல இருந்து வருது. அதே மாதிரி ஒரு நாள் காலையில் ரசூலுல்லாஹ் எந்திரிச்சாங்க. ஜன்னத்துல் பகை, அதாவது மதீனா மக்பரா ஜியாரத்துக்கு போறாங்க. இடையில ஒரு வயசான பெண்மணி வந்தாங்க, முஸ்லீமான அம்மா. அவங்க கையை பிடிச்சி எடுத்துக்கிட்டே போனாங்க. போய் அங்கே ஜியாரம் செஞ்சுட்டு திருப்பி இந்த செய்தியை சொல்றாங்க, இங்கிருந்து 70,000 பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க, அதனால தான் நானும் இந்த ஜியாரம் செய்ய வந்தேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. யாரா சொல்ல நானும் சொன்னாங்க. சரி நீயும் போகணும்னு சொன்னாங்க. இது ரவாஹ் முஸ்லிம். ஒரு நிகழ்ச்சி அல்ல, ஓராயிரம் நிகழ்ச்சிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த நிகழ்ச்சிகள், நபிமார் கொடுத்த நிகழ்ச்சிகள் ஓராயிரம் நிகழ்ச்சிகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான், அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க வீட்டுல பாம்பு பள்ளி வந்துட்டா நீங்க போதுங்க, அவுது பி அஹதி நூஹி இப்ப சுலைமான அன் லா தூதியனா என்று ஓதுங்க, பாம்பு போயிருந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உருமத்தை கொண்டு எங்களை நீ தீங்கு செய்ய வேணாம்னு சொன்னா அது போயிருமா. ரவாஹ முஸ்லிம். நீங்க பாம்பு வந்தா அடிச்சு போடுங்க, நீ பாம்பு இனிமேல் வராம அதோட துவா செய்யணும்னு சொல்ல வேண்டுமா அல்லவா? இங்கு இன்னொரு அணுகுமுறை, அதுவும் அப்படியும் செய்யுங்க, இன்னொரு அணுகுமுறை ஒன்று இருக்கிறது. இதற்கு அதிபதியான நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான். அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க நம்ம காப்பாற்றுவாங்க. அல்லாட்ட கேட்பது அணுகுமுறை, இப்படி ஒரு அணுகுமுறை, ஒரு வசீலா ஒன்று இருக்கிறது என்று சொல்ல சொல்லியிருக்காரு இல்லையா, செஞ்சிருக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசீலா ஒன்று உண்டு. வசீலா என்ன? ஒரு நாம் செய்த நல்ல காரியத்தை முன்வைத்து இறைவா எங்களுக்கு தருவாயான்னு சொல்வது. அது நல்ல அமல் சொன்னேன், நல்ல அமலாகவும் இருக்கலாம், தான தர்மமாகவும் இருக்கலாம், நல்ல அமலாகவும் இருக்கலாம், ரவாபுல் ஃபாலிலா என்ற சிறப்பான நபிமார் வலிமார்களாகவும் இருக்கலாம். இப்ப நபிமார் வலிமாரை முன்வைத்து செஞ்ச ஒரு சில செய்தி நம்ம சொன்னோம். நல்ல அமல்கள் செய்யலாம். ஆனா புகாரில ஒரு நிகழ்ச்சி பதிவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்னன்னா, முற்காலத்தில் நடந்த நல்ல நிகழ்ச்சிகளை, அற்புதமான நிகழ்ச்சிகளை, அல்லாஹ்வுக்கு பொருந்திய நிகழ்ச்சிகளை, வேதங்களில் இடம்பெற்ற நிகழ்ச்சிகளை சஹாபாவுக்கு சொல்லி அதை அவர்களுக்கு உணர்த்துவது ரசூலுல்லாஹ்வுடைய சரியான ஒரு நல்ல அற்புதமான ஒரு பணி. அதை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதுல ஒரு இந்த நிகழ்ச்சி நல்ல அமல்களை கொண்டு முன்வைத்து இறைவா எங்களை காப்பாதுன்னு கேட்டா அல்லாஹ் தஆலா துவா ஏற்றுக்கொள்வான்ங்கிறதுக்கு ஒரு நடந்த நிகழ்ச்சி இது. புகாரி, முஸ்லிம், நசை போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவாக சஹீஹான ஹதீஸ் எல்லா தஃசீர்களிலும் இருக்குது. புகாரில இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். 3 பேரு ஒரு காட்டு வழி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கடுமையான மழையும் காத்தும் போட்டு கொட்டுது. காத்துக்கு மழை கூட தங்கிலாம் காத்துக்கு தாங்க மாட்டாங்க செஞ்சாங்கடா. பக்கத்துல தேடி கீடி பார்த்தா பக்கத்துல மலையில ஒரு பெரிய ஓட்டை பொதும்பு மாதிரி இருந்துச்சு, பொதும்பு மாதிரி. அதுல போய் 3 பேரும் தங்கிக்கிட்டாங்க. மழையை விட்டு பாதுகாத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா கடுமையான காத்துல ஒரு பெரிய பாறை கொண்டு வந்து அந்த ஓட்டையை அடைச்சிருச்சு.
மழையெல்லாம் முடிஞ்ச பிறகு எப்படி எப்படி எல்லாமோ தள்ளி பார்க்குறாங்க. அந்த பாறை நகல மாட்டேங்குது. பாறையை விட்டு வெளியேற, அந்த புகையை விட்டு வெளியேறி போறதுக்கு எந்த வழியும் தெரியல. 3 பேரும் சேர்ந்து பேசுறாங்க. இப்ப எந்த வழியுமே இல்லை, நம்ம செஞ்ச நல்ல அமலை சொல்லி அல்லாட்ட துவா செய்வோம், அப்பயாவது நமக்கு கிடைக்குமா, வழி திறக்க மாட்டோம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க என்ன செய்றாங்க, முதல் ஒருத்தர் வர்றாரு. அல்லாஹ், எனக்கு வயோதிகமான ஒரு தாய் இந்த 2 பேர் இருக்கிறாங்க. நான் ஒட்டகம் மாடு மேய்ச்சி பிழைக்கிறவன். நான் பகலெல்லாம் போய் ஒட்டகம் மாடு மேய்ச்சி போட்டு வந்து அந்த பாலை பீச்சு கொண்டு வந்து என் தாய் தகப்பன் கொடுத்துட்டு அவங்க மிச்சம் இருந்தால் நானும் என் மனைவி பிள்ளையும் சாப்பிட்டு படுப்போம். இதுதான் எனக்கு வளமை, எந்த காலமும் வளமையால்தான். ஒரு நாள் எனக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. பாலை பீச்சிட்டு வந்து என் தாய் தகப்பனை கொடுத்து என் கொடுக்க வர 2 பேரும் தூங்கிட்டாங்க. நான் உன் கால் மாட்டிலேயே நின்றுக்கிட்டே இருந்தேன், முழிக்கிற வரைக்கும் காலையில் நின்றுக்கிட்டே இருந்தேன். என் பிள்ளைகள்லாம் பசியால் என் காலை சுற்றி அழுதுகிட்டே இருந்தாங்க. என் மனைவி அழுதுகிட்டே இருந்தாங்க, என் பிள்ளைகள் அழுதுகிட்டே இருந்தாங்க, சின்ன சின்ன அழுதுகிட்டே இருந்தாங்க. யாரு பக்கம் திரும்பல. என் தாய் தகப்பன் பசி தீர்க்காம நான் அதை யாருக்கும் தரமாட்டேன்னு சொன்னாங்க. காலையில எந்திரிச்சாங்க, அவங்களுக்கு கொடுத்து பசி தீர்ந்தாங்க. அவங்க குடிச்ச பிறகு என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்தேன். இறைவா, நான் இப்படி செஞ்சது உன்னையே பயந்துதான், இந்த நல்ல அமலை ஊற்றி என்னை விடுதலை செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த பாறை கொஞ்சம் நகண்டுச்சு, ஆனால் வெளியே போக முடியாது. அடுத்தவர் வந்தார். அல்லாஹ், எனக்கு ஒரு சிறிய மக ஒருத்தி இருக்கிறார். அரபிகள்ல முக்கியமான என்ன, சிறிய தகப்பனார் மகதை முறப்பண்ணும். நமக்கு எப்படி இந்த மாமி மகன் முறப்பண்ணும், அங்க அரபிகள்ல வந்து சிறிய தகப்பனார் அத்தா கூட பிறந்த தம்பி அல்லது அண்ணனுடைய பெண் தான் முறப்பண்ணும். இன்னைக்கு அப்படித்தான் இஸ்லாத்துல அப்படித்தான் முறப்பண்ணும். அதுதான். அப்ப இதெல்லாம் எனக்கு தல்வத்தை சொல்லி கொடுத்து புகாரில் வருதுங்கிறது வேற யாரும் ஒதுக்கிடுவாங்க. ஆனா அதை சொல்லி உணர்த்தியதை எஜமான் அம்பா முகமது சரி ஜல்புத்தாம் ரலியல்லாஹு தஆலா இதை என்கிட்ட திருப்பி திருப்பி சொல்ல வச்சு சொல்ல வச்சு என்னைய புடம் போட்டு நல்லா ஆக்குனது வந்து அம்பா நாயகம் ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா அவங்க கட்டாயம் சொல்லியே தீரணும் அல்லவா? எப்படி ஆட்கள், அற்புதமான ஆட்கள். எப்படி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் உட்கார்ந்து காலை 6 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு வேணா தண்ணி வேணாம் கேட்க தேவைப்படாது. அப்படி ஆட்கள். இப்படி கண்கள் நான் உலகமெல்லாம் சுத்தி பார்த்துருக்கிறேன், உலகமெல்லாம் சுத்தி இருக்கிறேன். அல்லாஹ் அந்த நாமத்தை எனக்கு கொடுத்தான். எத்தனையோ தரீகா சேகமார்கள் பெரும்பாலும் நான் என் தாப்பன்னு பெருமைக்கு பேசல, என்னுடைய பாட்டன் பெருமைக்கு பேசல, சேகமான் பெருமைக்கு பேசல. நான் படிச்சு நின்று பார்த்து தெரிந்து உணர்ந்து அறிந்து பார்த்ததன் பின்னால் சொல்றேன். ஏன்னா அற்புதமான ஆட்கள். அப்ப அவங்க விஷயத்துக்கு வருவாங்க. அவங்க எனக்கு சிறிய தகப்பனாருடைய மக ஒருத்தி இருக்கார், ரொம்ப அழகான பொண்ணு. நான் அந்த மாட்ட பல தடவை நீ அந்த மாட்டை எனக்குன்னு சொல்லி கேட்டால் அந்த மாதிரி அல்லாவுக்கு பயந்து மாட்டே மாட்டேங்குச்சு. அந்த மாதிரி ரொம்ப வறுமையில் இருந்துச்சு. அப்போ ஒரு பையனை தங்க காசை கொண்டு கொடுத்து நீ வச்சுக்க, ஏன்டா நீ என்னுடைய ஆசைக்கு இணங்குன்னு நான் சொன்னேன். அப்போ அந்த மாதிரி விருப்பமே இல்லை. சரி பணத்தை வாங்கி கஷ்டம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தனியாரில் இருக்கும்போது சொன்னா, அது அந்த வார்த்தை நல்ல வார்த்தை, லா தஃபுதுல் ஹாத்தம் இல்லா பிஹக்கிஹி சொல்லி சொன்னான். அந்த வார்த்தையை தமிழ் சொல்லக்கூடாது. அப்ப சொன்னோன்னே அல்லாவுக்கு நீ பயந்துக்க. அப்பயே அந்த மாதிரி சொல்ல, அல்லாவுக்கு நீ பயந்துக்க வானா, கடைசி வரைக்கும் நான் போயிட்டேன், அந்த தவறுக்கு போயிட்டேன். அப்போ அந்த மாதிரி அல்லாவுக்கு நீ பயந்துக்கணும்னு சொன்னோன்னா டக்குன்னு எந்திரிச்சிட்டு நான் பயந்துட்டேன். என் அம்மா தங்க காசு நீ வச்சுக்க, பூராத்தையும் வச்சுக்க, நான் அல்லாவுக்கு பயந்துட்டேன், அல்லாவுக்கு பயந்துட்டேன், நான் உன்னை தொடக்கூட மாட்டேமான்னு சொல்லி வெளியே எந்திரிச்சு வந்து விட்டேன் சொல்லிட்டு, இறைவா நான் இப்படி நடந்து கொண்டதற்கு காரணம் என்னன்னா உனது பயம்தான். இந்த நல்ல முறை கொண்டு உன்ட்ட கேட்கறேன், என்னை நீ விடுதலை செய்யு கேட்டேன். கேட்டாரு. அப்ப அந்த கல்லு கொஞ்சம் நகண்டுச்சு. நான்டா அவனை எப்படி வெளியே வர முடியாது. மூணாவது நபர் வந்தார். அல்லோட இறைவா, நான் பெரிய பணக்காரன், ஒரு காலத்தில் நம்ம பணக்காரனாக இருந்தேன், பணக்காரன். என்கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. ஒரு நாள் ஒரு வேலைக்காரர் வந்து சம்பளம் வாங்காமல் போயிட்டார். ஒரு சம்பளம் ரூபாய் எடுத்து பார்த்துட்டு சரி போயிட்டு என்னைக்கு வருவான்னு சொல்லி சம்பளம் ரூபாய் தனியாக வச்சுட்டு வரவே இல்லை. அதுக்கு ஒரு மாடு வாங்கினேன். இந்த மாடு அப்படியே ஆக ஆக பழகி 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 மாடு கண்டு குட்டியாச்சு. அந்த மாடை மேய்க்கிறதுக்கு மாடு போன அடிமைகள் நிறையா வாங்கி வாங்கி பெரிய மந்தை பெரிய கூட்டமாகி போச்சு. அவர் ரொம்ப காலமாக வரலை. கொஞ்ச நாள் கழிச்சு வந்தார். வந்து கேட்டார், என் கூலியை தான்னு கேட்டார். அந்த மாட்டு மந்தையும் அது சேர்ந்து மேலே ஆள்கள்லாம் கூட்டு போ அப்படின்ட்டு என்னை என்ன கேள்வி பண்ணுறியான்னு கேட்டார். இல்லை, அதெல்லாம் உன்னதான் சொல்லி உறுதிப்படுத்தினேன். அந்த மாட்டு மந்தையை பூரா அப்படியே பற்றிட்டு அந்த ஆட்களோட சேர்ந்து பற்றிட்டு போயிட்டு சந்தோஷமா எனக்கு நன்றி செஞ்சுட்டு பற்றிட்டு போயிட்டாரு. இறைவா, இந்த அவருடைய கூலியை நான் வச்சு பாதுகாத்து வச்சு கொடுத்தது உனக்கு பயம்தான். இந்த நல்ல வச்சு உன்னை நான் கேட்குறேன், எனக்கு நீ எனக்கு இந்த எங்களுக்கு பாதை விட்டுக்கணும்னு சொன்னோன்னே அந்த பாறை உருண்டு கீழே வந்துருச்சு. அந்த 3 பேரும் வெளியே வந்து வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்கிறது புகாரி, முஸ்லீம், நசை என்ற ஹதீது கிரந்தங்களை பதிவான ஒரு அற்புதமான நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்ச உண்மை செய்தி இது. ஏன் அப்படின்டா நபிமார்களை முன்வைத்தும் கேட்டு பிரயோஜனப்பட்டிருக்காங்க, வலிமாரை முன் வச்சு கேட்டு பிரயோஜனப்பட்டிருக்காங்க, நல் அமலை செஞ்ச முன்னால் வச்சு கேட்டும் பிரயோஜனப்பட்டிருக்காங்க. வசீலா இஸ்லாம் நமக்கு இவ்வளவு நன்மை செய்திருக்க, இவ்வளவு இலகுவான வழியை காட்டியிருக்க, இதை கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்குண்டா. எப்படி கூட்டம்? இவன் முஸ்லீமா? உண்மையிலே மனுஷனாகன்னு கேட்டேன் நான். சொல்றது ஈயாக்க நப்து ஈயாக்க நஸ்தஈன் இருக்குது, அவன்கிட்ட கேட்கணும் இருக்கு, நீ கேட்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டா ஈயாக்க நப்து ஈயாக்க நஸ்தஈன் சொன்னாலே அதுல என்ன இருக்குல்ல யோசிச்சு பாருங்க. நம்மளா யோசிச்சு பார்ப்போமே. ஈயாக்க நஅபுது, நஅபுது என்பது வேறு, அஅபுது என்பது வேறு. அஅபுது என்றால் நான் இபாதத் செய்கிறேன், நஅபுது என்றால் நாங்கள் இபாதத் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஈயாக்க நஅபுதுன்னு தானே வருது. அசத்துல ஓதி காமிச்சார் அல்ஹம்துலில்லாஹ் கனியசத்து. ஈயாக்க நஅபுது அப்படின்னா என்னன்னா நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், நாங்கள் வணங்குகிறோம். தனியா ஒரு வார்த்தையாக நஅபுது தான் ஓதுவான். நாங்கள் வணங்குறோம் தனியா ஒருத்தர் ஈயாக்க நஅபுதுல ஓதுனவர். அப்ப என்ன அர்த்தம்? இங்க அல்லாஹ் என்ன சொல்லி காட்டு, அதுலயே நம்ம ஏமாத்துறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன், சயாத்துல் இன்சி யூஹி பஅதுஹும் இலா பஅதின் சுகுருகுல் கவுல குரூரா. இந்த சைத்த இன்சான்ல மனிதன் சைத்தான் கொடுத்து இருப்பேன் மிருகத்துக்காரங்க, அதை அழகான வார்த்தை பேசி உங்களை ஏமாத்துவேன்னு எல்லாம் குர்ஆன்ல சொல்றேன். அவனே இது அல்லாஹ் நல்லா ஏன் பௌத்தருக்கு குர்ஆன் ஓத வேண்டியது என்ன? அவன் சொல்றது பௌத்தருக்கு குர்ஆன் ஓத வேண்டியது என்ன? பேர் படிக்க தொழுக வேண்டியது என்ன? வாழ்க்கையில பாத்தீங்க வார்த்தைன்னு சொல்லி நல்ல வார்த்தை பேச, நல்ல பாம்பு மாதிரி விஷப்பாம்பு நல்ல பாம்பு பேர் வச்சு, அந்த மாதிரி விஷப்பாம்புக்கு நல்ல பாம்பு பேர் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி நல்ல வார்த்தை பேசுறது. நல்ல பாம்புல நல்ல பாம்பு அது, இது நல்ல வார்த்தையா? விஷம் தோர்ந்த வார்த்தைகள், தேன் தோய்ந்த விஷ சொற்கள் பூராமே மட்டுமே. அப்படிப்பட்ட வகையில் அவன் ஈயாக்க நஅபுதுன்னு என்னண்டா, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம்னு தனியா உட்கார்ந்து தூதுறவரு ஓதுறாரு அப்படின்னு அர்த்தம் என்ன? கூட மலக்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் துவா செய்யறாங்க, அல்ல அவங்க துவா கொண்டு என்னை ஏத்துக்கிட்ட அர்த்தம் தான் இருக்கு இல்லையே. சொல்றது இமாம் ராசி, தப்சீர் ராசி, மிகப்பெரிய ஆள். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் இருக்குது. அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே துவா செய்கிறோம், உன்னை உதவி தேடுகிறோம்னு சொல்லி சொல்றதுனால நீங்க அவன் யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு முட்டா பையன் பாருங்க. அட ஈயாக்க நஅபுதுல என்ன இருக்குது? நாங்கள் வணங்குறோம். ஒருத்தன் தனிப்பட்டவனே ஓதும் போது ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தீன்கிறேன். அங்க ஒருத்தன் 10 பேரா இருக்கிறேன். அப்ப அல்லாஹ் சொல்றது பொய்யா? அனாது பில்லா, இவன் சொல்றது பொய், இவன் சொல்றதே பொய். அப்ப என்ன அர்த்தம் வைக்கிறது? இறைவா நாங்கள் எங்க தனிப்பட்ட கேட்டா நான் எப்படி துவா ஏத்துக்கிற மாட்டேன், நான் கூட்டா 10 பேர் சொல்றது மாதிரி நான் கேட்கிறேன், எனக்கு துவா ஏத்துக்கிற அர்த்தம் தான் இருக்குது. அதுலேயே வசதியா இருக்கே இல்லையா? அப்ப யாரை முட்டா பயிலாக்குறாங்க? ஒன்று. இரண்டாவது என்னன்னா, இஸ்லாமிய சட்டம் வேண்டாம். அல்லம் என்பது துவா. இந்த துவாவை சட்டம் இருக்கக்கூடாது. உலகத்திலே பிரபல்யமான ஒரு சட்ட கிதாப் இருக்குது, நூறு அன்பான ஒரு பேரு, உசூல் தப்சீர்ல முக்கியமான தப்சீர் கிதாபு. அதில் எடுத்தோடனே முன்னுரையில வரும், 6ஆம் பக்கத்துல வரும். அல்ஹம்த் என்பது துஆ. துஆ ஒரு சட்டம் எடுக்கக்கூடாது. சட்டம் குர்ஆன்ல எந்த வகையான ஆயத்து இருக்குது, இது துஆ ஆயத்தில் எடுக்கக்கூடாது. குர்ஆன் சொல்றாங்க, அந்த ஆயத்து என்ன ஆயத்து? குர்ஆன் குர்ஆன் குர்ஆன்ல என்ன? குர்ஆன்ல 80 வகையான ஆயத்து இருக்குது. அது என்ன முதல்ல கேட்கறாங்க நம்ம. யார் நம்மகிட்ட இல்மு இல்லாதனாலே, மார்க் அறிவு இல்லாதனாலே நம்மகிட்ட இந்த நம்ம கட்டி ஏறுறான். அல்லாஹ் தஆலா வேற கேட்கறாங்க, யாரு கேட்டாங்க? அல்லாஹ் கொடுத்தது என்ன? அப்ப நல்லா குர்ஆன்ல சொன்னதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன? அதெல்லாம் குர்ஆன் வேடிக்கையா சோ விளையாட்டா? கேட்டாங்கன்னா ஏன் என்ன கேட்டு போனாங்க? மௌதுல வர சொல்றாங்கல்ல, என்கிட்டவா பால் உருவப்பட்டிருக்கிறது, என் குதிரையில் சேணம் போடப்பட்டிருக்குது, என்னை கூப்பிட்டு உடனே வரணும் அப்படிங்கிறாங்க. வந்து செஞ்சது எத்தனை விஷயங்கள், எத்தனை ஆயிரம் விஷயங்கள். இன்று வரைக்கும் மூத்தா கிட்டத்தட்ட 1000 வருஷம் ஆச்சு நினைக்கிறேன், குறைஞ்சிருக்காங்க அவங்களோட கிராமத்து. எத்தனை அவுலியா இமாம் ஷாதி, அபுல் ஹசன் ஷாதி எவ்வளவு பெரிய ஆள். இந்த ஷாதிலி அப்படிங்கிற இமாம் பேரு வச்சது பெரிய ஆச்சரியமான பேர். சில பேர் சொல்லுவாங்க, மகரிப்ங்கிற ஊர்ல வந்து ஷாதன்ற ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர்னால ஷாதல் ஷாதிலின்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சரித்திரம். ஷாதிலி என்ற அழைப்பினர் பேர் என்ன? ஷாதுல் லி, உன்னையுமா எனக்கு கிடைக்க ஆள்கள் குறைவுன்னு சொல்லி அல்லாஹ்க்கு அர்த்தம். ஷாதுல் லி, உன்னை போல் எனக்கு ஆள் கிடைப்பது குறைவு என்று அர்த்தம். குறைவு என்பது அர்த்தம். ஏன் அப்படின்னா, ஒரு நாள் அவங்க ஷாதிலி இமாம் தாஜத்துக்கு ஒளி செய்ய போறாங்க. ஒரு ஓடை பக்கத்துல புதரு. இவங்க அந்த இருட்டுல 5, 3, 4 மணி ஒளி செய்ய போனோன்னே அந்த அரவத்தை கேட்டு பறந்துருச்சு. பறவையெல்லாம் அந்த கூடுல இருந்த பறவையெல்லாம் பறந்துருச்சு. பறந்தது அவங்களுக்கு கல்பு விழுக்குன்னு நினைச்சிருச்சு, பயந்துட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இறைவா உனக்கு பயப்படுற பதிலா இந்த பறவைக்கு நான் பயந்துட்டேன்னு சொல்லி பயந்தாங்க. எப்படிப்பட்ட மனுஷன்! அப்ப தன்னை உடனே ஷாதுல் லீண்டா, உன்னை போல் ஆள் கிடைப்பது எனக்கு குறைவுன்னு சொன்னான். அது ஷாதிலி இமாம். அப்படிப்பட்ட ஷாதிலி இமாம் சொல்றாங்க, உங்களுக்கு தேவை ஒன்று இருக்கும் என்றால் நீங்கள் கசாலி இமாம் கேட்டு பெற்றுக் கொள்கின்றாங்க.
சொல்றது இப்னு ஹஜர். பல தடவை என் பயான இப்னு ஹஜர் பத்தி கேட்க சொல்றது இப்னு ஹஜர் ஜௌஹருல் முல்லல்லாம் கிதாபில் சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு தேவை ஒன்று இருந்தால் நீங்கள் கசாலி மாவட்டம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள்.